Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
america வில் இரண்டாவது முறை அதிபரான trump கிட்டத்தட்ட உலக நாடுகள் அனைத்திற்கும் பரஸ்பர வரி விதித்து உலக பொருளாதாரத்தையே பலவீனப்படுத்தியுள்ளார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்து யுக்ரைன் போருக்கு india மறைமுகமாக உதவுகிறது என்ற குற்றச்சாட்டின் பேரில் india மீது ஐம்பது சதவீத வரி விதித்தார் trump. ரஷ்யாவிடம் அதிக எண்ணெயை கொள்முதல் செய்யும் சீனா உட்பட பிற நாடுகளை விட்டுவிட்டு india மீது மட்டும் அதிக வரி விதித்த ட்ரம்பின் நடவடிக்கை நியாயமற்றது என்று india வன்மையாக கண்டித்தது. சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் உட்பட america வின் அரசியல் தலைவர்களும் ட்ரம்பின் நடவடிக்கை அமெரிக்க வெளியுறவுத்துறையின் தோல்வி என்று விமர்சனம் செய்தனர். இந்நிலையில் இந்தியாவுக்கான புதிய அமெரிக்க தூதராக செர்ஜியோ கோரை trump நியமித்துள்ளார். இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராகும் தகுதி செர்ஜியோ கோருக்கு இருப்பதாக தான் நினைக்கவில்லை என கூறியுள்ள முன்னாள் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன், இந்த நியமனம் இரு நாடுகளின் உறவில் மேலும் விரிசலை உருவாக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். பல ஆண்டுகளாக இந்தியாவுடன் america ஏற்படுத்தி வைத்திருந்த நல்லுறவை trump சிதைத்து விட்டதாக குற்றஞ்சாட்டியிருக்கும் ஜான் போல்டன், இந்தியாவை ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் நெருக்கமான உறவை ஏற்படுத்த trump வழிவகை செய்துள்ளதாக கூறியிருக்கிறார். சர்வதேச உறவுகளை தலைவர்களுடனான தனது தனிப்பட்ட உறவுகளின் கண்ணோட்டத்தில் trump பார்க்கிறார். உதாரணமாக, புதினுடன் நல்ல உறவு இருந்தால் ரஷ்யாவுக்கு america வுடன் நல்ல உறவு இருக்கும் என்று trump நம்புகிறார். இந்திய அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவின் நிலைப்பாட்டை பாராட்டியுள்ள ஜான் போல்டன், america வுடனான உறவுகளை தேசிய நலனின் அடிப்படையில் india மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோடிட்டு காட்டியுள்ளார். மேலும் ட்ரம்பிடம் ஒரு ஒத்திசைவான தேசிய பாதுகாப்பு யுத்தி இல்லாதது குறித்து கவலை தெரிவித்திருக்கும் ஜான் போல்டன், சுயலாப கணக்கில் திடீர் திடீரென்று trump முடிவெடுப்பதே இந்திய அமெரிக்க உறவுகளில் உள்ள அழுத்தங்களுக்கு காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கூடுதலாக, ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவின் பிராமணர்கள் மட்டுமே லாபம் ஈட்டுவதாக குற்றம் சாட்டியிருக்கும் ட்ரம்பின் முன்னாள் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவோராவையும் போல்டன் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இந்திய அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ள ஜான் போல்டன், இந்தியாவுடன் சுமூக உறவை பேணுவதே america வின் நலனுக்கு நல்லது என்றும் குறிப்பிட்டுள்ளார். புவிசார் அரசியல் மையமாக india உள்ளது என்பதை சர்வதேச நாடுகள் உணரத் தொடங்கிவிட்டன என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.